Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, KombuSeevi பொன்ராமுடைய இயக்கத்தில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரத்குமார் அவர்கள் அங்கே இருக்க மிக முக்கியமான ஒரு கேங்ஸ்டராக இருக்கார். அந்த கேங்ஸ்டரை பார்த்து நம்மளுடைய கொம்பு சீவியாக இருக்க சண்முக பாண்டியன் என்ன பண்ணுறாரு, இவர் பயங்கர பெரிய ஆளாக இருக்கார், நமக்கு வேறு அப்பா அம்மா இல்லை, நமக்கு சாப்பாடுலாம் தந்து உதவுறாரு, அப்படிங்கிற பட்சத்தில் இவருக்கு அடியாளாக சேர்ந்துட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேலை கேட்குறாரு. அதை சரத்குமார் ரிஜெக்ட் பண்ணி போய் நீ படிக்கிற வேலையை பாருன்னு சொல்கிறாரு. அந்த சமயத்தில் சரத்குமாருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது. அந்த இடத்துல சின்ன வயசு நம்மளுடைய சண்முக பாண்டியன் போய் ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சரத்குமார் சண்முக பாண்டியனும் இணைஞ்சு என்னென்ன தில்லாலங்கடி வேலைகள் பண்ணுறாங்க, மிக முக்கியமாக அவங்களுடைய வேலையாகவே என்ன இருக்குன்னா கஞ்சா கடத்துறது. அதை அவங்க சரியாக பண்ணுறாங்களா இல்லையா, அதுக்குள்ளே அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, அதுலேருந்து அவங்க எப்படி வெளியில் வராங்கன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக பொன்ராமுடைய அந்த கதைக்குள்ளே இருக்க கேரக்டர்ஸ். அதுக்கு ரீசனாக நான் என்ன சொல்கிறேன்னா, படத்தோட செகண்ட் ஹாஃபில் ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாரு. ஒரு கேரக்டர் வந்து அந்த கேரக்டரை பற்றி பெருமையாக பேசினா அந்த கேரக்டர் பிடிக்கும். அந்த இடத்துல சரத்குமார் அண்ட் நம்மளுடைய சண்முக பாண்டியன் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ப்ளே பயங்கர ஃபன்னாகவும் ஜாலியாக வந்தது. அதே ப்ளே நடந்துக்கிட்டு இருக்கும்போது முனிஷ்காந்த் படையப்பா அப்படின்ற கேரக்டர் உள்ள வராரு. அவங்க 4 பேருக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷனும் பயங்கர ஃபன்னாக இருக்குது. இதை தாண்டி முனிஷ்காந்த், சரத்குமார் அண்ட் சண்முக பாண்டியன் இவங்க 3 பேரும் சேர்ந்து லாரியில் போயிட்டு இருக்காங்க. அங்கே பயங்கர டிஃப்ரெண்ட்டான 2 போலீஸ் கேரக்டர்ஸ் பார்க்குறாங்க. அவங்க அங்கே எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்ற அந்த சீனு நான் சீரியஸாக சொல்கிறேன். இந்த சீனை கட் பண்ணி தனியாக இந்த பெரிய பெரிய காமெடி சேனல்ஸ்லாம் இருக்கும்ல, அதில் ப்ளேஸ் பண்ணால் கண்டிப்பாக வயிறு குலுங்க சிரித்து மக்களை என்ஜாய் பண்ணுவாங்கன்ற சந்தேகமே கிடையாது. ரீசெண்டாக அப்படி தனியாக நம்ம சிரித்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான காமெடி சீன்ஸ் வரவே மாட்டேங்குது. அப்படிப்பட்ட சீனை இந்த கதையில் நிறைய இடங்களில் பொன்ராமலர் கொடுத்துருக்காரு. அதுக்கு அவருக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்டு சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், இது ரெண்டுமே இந்த கதைக்கு என்ன தேவையோ அது இருந்தது. மியூசிக்காக யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சாங் நல்லா இருந்தது, மற்ற எல்லா சாங்கும் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். கேட்டவுடனே பிடிக்கிற மாதிரி இல்லைனாலும் போக போக பிடிக்கிற மாதிரியாவது இருக்கும். பட் இது எல்லாமே ஓகே ரக சாங், எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலில் இருக்க ஒரு சாங்காக இருந்துச்சு. அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோராகவும் ஓகேவாக இருந்தது. இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. அண்ட் பொன்ராம் அவர்கள் இந்த கதையில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாருன்னா, எனக்கு அது எப்படி தோணுச்சுன்னா, ஹீரோயினோட இன்ட்ரடக்ஷன் சீன் இருந்தது, அதில் அவங்க சட்டையை கிழிக்கிற மாதிரியே சீன் இருந்து அது கூட பிரச்சனை இல்லை. சட்டையை கிழிக்கும் போது அவங்களுடைய உள்ளாடைகள்லாம் தெரிகிற அளவுக்கு ஒரு ஃப்ரேமிங் வச்சு அதை பஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சண்முக பாண்டியன் அப்படின்ற ஒரு ரொம்ப அழகான அப்கமிங் ஹீரோ வந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய படங்களில் இப்படி கொஞ்சம் நெருடலான சீன் வைக்கும்போது கண்டிப்பாக பார்க்குற எல்லா ஆடியன்ஸுக்கும் கொஞ்சம் முகம் சுழிக்கிற மாதிரியான ஒரு இடத்துக்குள்ளே அது கொண்டு போய் வைக்கும்ல, அதை தவிர்த்திருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. அண்ட் இந்த படத்தில் பண்ண ரெண்டாவது மிஸ்டேக் என்னன்னா, படம் எமோஷ்னலான ஒரு சீன் போயிட்டுருக்குமோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு காமெடியை போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு போட்டு அந்த எமோஷ்னல் சீனோட அந்த டெப்த்தை பிரேக் பண்ணிடுறாங்க. அந்த சீன் எமோஷ்னலாக இருக்குன்னா அது அப்படி தானே இருக்கணும், அதுதானே ஆடியன்ஸ் கரெக்டாக கன்வே ஆகணும். இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு வாட்டியும் எல்லா இடத்துலையும் வந்து ஹீரோவாக இருக்கட்டும், இல்லை சரத்குமார் சாராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு இடத்துல காமெடி பண்ணணும் அப்படின்னு அந்த மைண்ட் செட்லேயே உட்காந்து எல்லா சீனையும் ஒர்க் அவுட் பண்ணாமல் இருந்துச்சு. அது டேரக்டர் கண்டிப்பாக பார்த்து அந்த சீனை முழுக்க முழுக்க எமோஷ்னல் ட்ராவல்குள்ளே கொண்டு போயிருந்தாருன்னா இன்னும் இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப் கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட போய் உட்காந்துருக்கும்.
நிறைய இடங்கள்ல இந்த சீரியஸ் சீன்லேயும் காமெடி பண்ணணும்னு உள்ளே வந்ததுனால அந்த எமோஷ்னலான சீனு டைல்யூட் ஆகி போயிடுன்றதை இந்த படத்தோடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி இந்த கதையில் ரொம்ப அழகாக வந்து இந்த சிறுதெய்வ வழிபாடில் வந்து ஒரு பொண்ணு மேலே சாமி வராமல் இருக்குது. அந்த சாமி வந்த பொண்ணு என்ன சொல்லுது, எங்கள் குழந்தைங்கள நான் நல்வழிப்படுத்துவேன் அப்படின்றத சொல்லுது. அப்படிப்பட்ட ப்ராப்பரான சீன் படத்தோட செகண்ட் ஹாஃபில் எதுவுமே இல்லை. அவங்களா நார்மலாக ஏதோ ஒரு வேலை பண்ணி ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணி நம்ம என்ன முடிவுகள் எடுப்போன்றது நமக்கே தெரியாமல் ஒரு கேரக்டர்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஆர்க்குள்ளே வச்சது இதுக்கு முன்னாடி காட்டின அந்த சீனுக்கு வேல்யூவே இல்லாமல் பண்ணிடுச்சு. இப்படி 2-3 விஷயங்களை இந்த படத்தில் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அதை ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் பயங்கர பிளாக் பஸ்டர் படமாக மாறி இருக்கும். பட் என்ன இருந்தாலும் இப்போ கூட எனக்கு இந்த படமாக ஸ்டார்ட் டு எண்ட் பார்க்கும்போது போர் அடிக்காமல் எங்கேஜிங்காக ஜாலியான ஒரு படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் தந்தது. இன்னும் நான் சொல்ல விஷயங்கள்லாம் மாற்றிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் பயங்கரமான ஒரு படமாக மாறி இருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்றது தான் வருத்தமாக இருக்குது. அண்ட் சண்முக பாண்டியனுக்கு இந்த படத்தில் ஒரு பெரிய கெட்டப் ஒன்று, லாங் ஹேர் இருக்காம இருந்துச்சு. அதையும் வந்து அவருக்கு வேறு மாதிரி ஒன்று மாற்றி பயங்கர மாசான ஒரு கெட்டப்பாக இந்த மீசையெல்லாம் வேறு ஒரு ஸ்டேஜ் ஒன்று பண்ணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் காட்டியிருக்கலாமோன்றதும் தோணுச்சு. அப்படி இருந்திருந்தால் இன்னும் இந்த கதையை வந்து போஸ்டரில் பார்க்கும்போதோ இல்லை ட்ரெய்லரில் பார்க்கும்போதோ படமாக பார்க்கும்போது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், புது கெட்டப்போட யார் அது அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரியோ இல்லை அவர் யார் அப்படின்றத தேடி போய் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே இருந்திருக்கும். அதையும் இவங்க மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்றது தோணுச்சு. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா பார்க்க போகிறீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா சொல்லுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.